தன்னை நேசிக்கிறவர்களை புறம்பே தள்ளாத நல்ல தகப்பனாகிய கிறிஸ்துவுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் 119 159ஆம் வசனம். உம்முடைய கட்டளைகளை நேசிக்கிறேன் கர்த்தாவே, உமது கிருபையின்படி என்னை உயிர்ப்பியும். துதிக்க யோவான் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களாகிய நாம் கர்த்தர் நமக்கு கொடுத்த கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் மிகவும் நேசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஏனென்றால் அவருடைய வார்த்தையை நாம் ஏற்றுக்கொள்வது அவரையே நாம் ஏற்றுக்கொள்வதாக வெளிப்படுத்தும். ஆகவே அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையை நாம் கனம் பண்ணி நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு நடுங்குகிறவர்களாகவும் நாம் காணப்பட வேண்டும். ஆகவே இந்த நாளில் கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை நீதி நியாயங்களை நாம் நேசிக்கக்கூடிய நல்ல உள்ளத்தையும் அவைகளுக்கு பயந்து உம்முடைய சமூகத்திலே நடக்கவும் கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று இந்த நாளில் பாரப்பட்டு ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது நம்முடைய ஆண்டவராகிய கிறிஸ்து பூர்ண சற்குணரும் பூரண புருஷருமாய் இருக்கிறார். அவர் நாள்தோறும் நமக்கு தேவையான கிருபையை அருளி நம்மை வழிநடத்தி ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனுமாய் இருக்கிறார். ஆகவே கர்த்தர் நமக்கு அருளும் கிருபைகளுக்காகவும் கிருபையிலே நம்மை பெருக செய்து நம்மை நிலைநிறுத்தி வைத்திருக்கிறதற்காகவும் நாம் இன்று நன்றி நிறைந்த இருதயத்தோடு அவரை துதித்து உயர்த்தலாம்.